வணக்கம், நான் மினி கார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் நல்லா ஹெல்த்தியான உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு அடை தோசை தான் செய்ய போகிறோம். இந்த அடை தோசை பார்த்திங்கன்னா வெயிட் குறைக்கிறதுக்கான டயட்டில் இருக்கிறவங்க, அதே சமயம் சுகர் இருக்கிறவங்க, சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த அடை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அடை தோசை செய்கிறதுக்கு ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு சின்ன சுரக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சுரக்காய் பார்த்திங்கன்னா விதைகளெல்லாம் இல்லாமல் நல்லா பிஞ்சியாக இருக்குது. இந்த மாதிரி பிஞ்சியாக இருந்தால் நமக்கு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த சுரக்காயை ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி காய் துருவுறதுல நல்லா துருவி எடுத்துக்கலாம். துருவுறது பார்த்திங்கன்னா பெரிய பல் இருக்கிற சீவலில் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ நான் முழு சுரக்காயுமே துருவி எடுத்துட்டேன். நீங்கள் பெரிய சுரக்காயாக இருந்தால் பாதி எடுத்தாலே போதும். இது சின்னதாக இருக்கிறதுனால நான் முழுசுமே துருவி எடுத்துட்டேன் பாருங்கள். துருவின சுரக்காயை வேற ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இந்த சுரக்காயோட ஒரு 3/4 கப்பு அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் என்ன அரிசி மாவு வச்சுருக்கீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசி மாவு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். சுரக்காயில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி விடும், அதுக்காக தான் நம்ம இந்த அரிசி மாவு சேர்க்குறோம். அரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கொண்டக்கடலையை நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை 2 முறை கழுவிட்டு ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். கொண்டக்கடலை சேர்க்கும்போது தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொண்டக்கடலை மட்டும் சேர்த்துக்கோங்க. அடுத்து இதில் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகா, கூடவே 4-5 பல்லு பூண்டு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவும் நைஸாக அரைக்கக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கொரகொரப்பாக இல்லாமல் ஓரளவுக்கு ரவை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஏற்கனவே சொரக்காய் சேர்த்து கலந்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதோட இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அடை தோசை நான் அரிசி மாவு சேர்த்து பண்ணியிருக்கேன். நீங்கள் அரிசி மாவு சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த கொண்டக்கடலையும் அரிசி மாவு சொரக்காய் எல்லாமே சேர்த்து கட்டிகள்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா கலந்து விட்டுடுங்க. அடுத்து இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்து வச்சிடலாம். சொரக்காயை எப்போவுமே கூட்டு பொரியல்னு செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செய்யும்போது டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இந்த அடை தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு வேர்க்கடலை தேங்காய் சட்னி அரைக்கலாம். அது வரைக்கும் இது ரிஸ்கில் இருக்கட்டும். ஒரு மிக்சர் ஜாரில் 1/4 கப்பு அளவுக்கு பொடிசாக கட் பண்ண தேங்காய், கூடவே 2 காஷ்மீரி மிளகாய், 2 சிவப்பு மிளகாய் சேர்த்துக்க, கூடவே கொஞ்சமாக புளி, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிங்கன்னா அரைப்படாது, அதனால் இந்த மாதிரி அரைச்சிட்டு 1/4 கப்பு அளவுக்கு வேர்க்கடலை, கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உடச்ச கடலையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த சொரக்காய் அடை தோசைக்கும் இந்த வேர்க்கடலை தேங்காய் சட்னிக்கும் செம்ம அட்டகாசமாக இருக்கும். இப்போ அரைச்ச சட்னியை வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி இதில் ஊற்றிருக்கிறேன். இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்து வச்சுருக்கேன். அது இதோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்து சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இது நல்லா செவந்து வர வரைக்கும் கலந்து விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பருப்பெல்லாம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாவும் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடிசாக கட் பண்ண தேங்காவும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்து இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. ஏற்கனவே நம்ம கலந்து ரெடியாக வச்சுருக்கிற அடை மாவில் சேர்த்துக்கலாம். இந்த அடை தோசையில் இந்த மாதிரி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, தேங்காய்லாம் சேர்த்து நீங்கள் செய்யும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடைசியாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து மாவை நல்லா கலந்துக்கலாம். இப்போ சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. அடை தோசைக்கான மாவும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம தோசை ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கையில் எடுத்து தட்டுற அளவுக்கு இருக்கணும். அடுத்து தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி வெங்காயம் துணி ஏதாவது வச்சு நல்லா தேய்ச்சிட்டு அடமாவை இதில் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா அடமாவை டைரெக்டாக கரண்டியில் எடுத்து போட்டு இந்த மாதிரி பரப்பி விட்றேன். நீங்கள் வாழை இலை, பட்டர் பேப்பர் அதிலெல்லாம் தட்டிட்டு கூட அதுக்கப்புறம் தோசைக்கல்லில் சேர்த்துக்கலாம். இந்த அடை தோசை பார்த்திங்கன்னா ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ உங்கள் விருப்பம் போல் எண்ணெயோ நெய்யோ எது வேணுமோ கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்க்குறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்த பக்கத்துக்கு திருப்பி போட்டுடலாம். அடுத்த பக்கம் திருப்பி போடும்போது மூடியை வச்சு மூட வேண்டாம். இந்த மாதிரி கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி விட்டிங்கன்னா உள்பக்கம்லாம் நல்லா வெந்து வரும் நமக்கு. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா செவந்து வர வரைக்கும் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சொரக்காய் கொண்டக்கடலை அடை தோசை ரெடி ஆகிடும். இப்போ அடை தோசை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த அடை தோசை பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கொண்டக்கடலை சொரைக்காய் அடை தோசையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.